அது இரவு நேரத்தில் இந்த மருந்து போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த புண்ணுகள் வந்து ஆறிடும். பெருந்தும்பை இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறணும். அரைச்சி சாறாக வச்சுருக்கிறோம் பெருந்தும்பை இலை. கிராம்பு பொடி கூட்டு மருந்தோட சேர்த்துக்கிறணும். ஒரு 2 சிட்டிகை கூட சேர்த்துக்கிறலாம். கிராம்பு பொடி, குச்சி மஞ்சள் தூள் வந்து கூட சேர்த்துக்கிறணும். கடுக்காய் பொடி கூட சேர்த்துக்கிறணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக நாட்டு மாட்டு பால் சேர்த்துக்கிறலாம். காலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு விரல் இடுக்குகளில் கையிலனாலும் சரி கால்லனாலும் சரி இந்த மருந்தை நல்லா போட்டிங்கனாக்கா நல்லா சுகமாக இருக்கும், குளு குளுன்னு. அது காந்தல் எல்லாம் போயிடும். அந்த சீல் வழிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி கால் இடுக்குகளில் அந்த விரல் இடுக்குகளில் சீல் வழிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி பக்கு கட்டி போயிருந்துச்சுனாலும் சீக்கிரமாக வந்து கிருமிகளை கொண்டுட்டு புண்ணை வந்து சீக்கிரமாக ஆற்றிரும். அந்த கால் இடுக்குகளில் உள்ள புண்ணு ஆற வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திட்டு போட்டுக்கிட்டே வரலாம்.